வணக்கங்க. ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடலான்னு போடவே முடியலைங்க. இந்த வீடியோ வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுற வீடியோ தாங்க. வீடியோ பார்க்குறக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
மாட்டுப் பொங்கல் வந்துங்க கால்நடைகள் வந்து உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால நம்ம மாட்டுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக தாங்க இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறோம். மாட்டுப் பொங்கல் வந்துட்டாலே வந்து ஒரு மாதத்துலேருந்தே நாங்களாம் வேலையை ஆரம்பிச்சிருவோங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவாங்க. நாங்கள் வந்து முதல்லயே தெப்பக்குளம் கட்டி வச்சுட்டோங்க. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வேலை அதிகமாக இருக்கிறதுனால நான் பாதி வீடியோ எடுக்கவே இல்லை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாடு இருக்கிற இடம்தான் பார்த்தீங்கன்னா பட்டி. அதனால் அதில் வைக்கிறதுனால அதை பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன தான் ஒரு மாதத்துலேருந்தே வேலை செஞ்சாலுமேங்க வேலை செய்ய செய்ய முடிய மாட்டேங்குது. அந்த அன்னைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேலை இருந்தது. கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிறது எதுவுமே இப்போது வீடியோ எடுக்க முடியலைங்க. பொங்கலை ஒரு பக்கம் வச்சாலும் மாட்டை ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாலையெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா பொங்கல் உழுகிறக்குள்ளே நம்ம மாட்டையெல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு மாலை கட்டி எல்லாம் பொட்டு வைக்கலான்னு சொல்லி எல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அக்கா பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. ஒரு பொங்கல் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், ஒரு பொங்கல் பால் பொங்கல். பால் பொங்கலுங்கிறது பட்டி பொங்கலுங்க, மாட்டுக்காக வைக்கிறது. அதுக்கு வந்து நாங்கள் பட்டி குழம்புன்னு மாட்டுக்காக வைப்போங்க. அது எல்லா காயும் போட்டு செய்கிறதாங்க பட்டி குழம்பு. அதை வந்து மாட்டுக்கு வந்து படைப்பு வைக்கும்போது மாட்டுக்கு வச்சு எடுத்து பிணைஞ்சு கொடுக்குறதுங்க. மாடு மட்டும் இல்லைங்க, வெள்ளாடு, செம்பிளி ஆடு, கோழி எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் காமிக்கல. ஏன்னா அதை எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் நாங்கள் காட்டலை. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வெள்ளாடு, செம்பிளி ஆடு எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். மற்ற விசேஷங்களை விட நம்மளது தைப்பொங்கல் தாங்க எல்லா பக்கமுமே பயங்கர விசேஷமாக இருக்கும். நாம் என்னதான் பொங்கல் நேரமாக வைக்கலாம்னு நினச்சாலுமே ஆனால் இருக்கிற வேலையை பார்த்தா கண்டிப்பாக முடிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா மாட்டுக்கு தீவனம் வைக்கணும், தவிடு வைக்கணும், கறவை போடணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பொங்க வைக்க வரும்போதே மணி 7 ஆகி போச்சுங்க. எவ்வளோ சீக்கிரம் நேரமாக கறவை இருந்தாலும் மணி 7 மணி ஆகி போச்சுங்க.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
அங்க வந்துங்க முத்து மாலை போடுறது எல்லாம் முடிச்சு இருக்குது. 20 மூலமாமா.
தெப்பக்குளத்தில் வந்து எல்லாருமே காசு போடுவாங்க சாமி கும்பிட்டு. அந்த காசை பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நாங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்குவோங்க. கன்னிமார் சாமி வச்சு அதுக்கு விளக்கு மாவு எடுப்பாங்க. எங்களுது வந்து கன்னிமார் கருப்பராயன் கோயிலே இருக்கிறதுனால நாங்கள் வந்து கன்னிமார் வந்து முன்னாடி வைக்கலிங்க. இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து எடுத்து முன்னாடி கன்னிமாராக வச்சு கும்பிட்டு அதுக்கு விளக்கு மாவு எடுப்பாங்க. எங்களுது வந்து கோயிலே இருக்குங்காட்டி நாங்கள் அதை பண்ணலைங்க. விளக்கு மாவு பார்த்திங்கன்னா கோயிலை வச்சுருந்து அங்கிருந்து தட்டிகிட்டே எடுத்துகிட்டு வருவோங்க. எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பட்டி சுற்றி கொண்டாந்து வச்சு சாமி கும்பிடுவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தெப்பக்குளத்தை வந்து மாடு மிதிக்கணுங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்பவே சிரமமாக போச்சு. ஏன்னா மாடு பயந்துட்டு வரமாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ வந்துருச்சுங்க. முடக்கத்தாங்குடின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் வந்து பிடிச்சிக்குவாங்க. தெப்பக்குளத்தை மிதித்து அந்த முடக்கத்தாங்குடி வந்து அதை அத்துட்டு வரணுங்க. அதுதான் சாங்கியம். அது எதுக்காக பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தெப்பக்குளத்தை களைச்சிட்டு வரும்போது பட்டி மேலே பட்டி பெருகுங்கிறக்காக இந்த மாதிரி சாங்கியம் பண்ணுறதுங்க. பட்டி சுற்றி வந்தது பார்த்திங்கன்னா நாட்டு மாடு சுற்றி வந்துருச்சு. ஆனால் தெப்பக்குளம் மிதிக்கிறக்கும் இந்த கொடியை அக்கறக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் முதல் முதல்ல வாங்கின மாடு தான் வந்து அதுக்கு வந்ததுங்க.
பின்னாடி வந்து அடிச்சுட்டு போற
அவங்க எனக்கு முன்னாடி போயிடுறாங்கப்பா.
கிளாஸ் இல்லையா? அங்க போனா
ஃப்ளாஷ் ஆல்ரெடி மாட்டியிருக்காங்க.
நான் சொல்ற மாதிரி இல்லை, உனக்கு என்ன தெரிய மாட்டேங்குது.
இந்த அதை பிடி. ஏய், ரெண்டு கையும் பிடிச்சிக்கோ.
மெதுவா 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 மெதுவா.
பொறுமை
பொறுமையா வந்து
அந்த சாமி. ஏய் சாய்.
கன்னிமாரா அண்ணமாரா?
பொறுமையா பொறுமையா அத்தை, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, பொறுமையா.
மெயினாக அவன் சொல்லிட்டு வரும்போது அவன் எடு முதல்ல.
பட்டித்தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டித்தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டித்தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி
தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
விளக்கு.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
விளக்கோ
தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
தாயம்மாவுக்கு
தாயம்மனுக்கு விளக்கோ எப்படி
அப்படி எப்படி?
தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
தாயம்மனுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு. சத்தம் போடுமா?
ஆ, எத்தனை சுத்து?
மூணு. தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு சொல்லுங்களா?
ஒரு சுத்து தானே, ஒரு சுத்து தானே, ஒரு சுத்து தானே.
பட்டி தாயம்மா.
பட்டி தாயம்மாவுக்கு விளக்கோ விளக்கு.
பார்த்து வாங்கி.
பட்டாப்பு.
Super super.
தீப்பெட்டி எங்க அஸ்வின் தீப்பெட்டி வேணும் எங்க? சட்டை எல்லாத்தையும் இந்த பக்கம் எல்லா பக்கம்.
கொண்டு போய் கொடு, வேடிக்கை கொண்டு இருக்காத.
Okay okay okay.
இந்த ஊதுபத்தி
பால் இன்னும் போடல.
சூட அதெல்லாம் வச்சுட்டேன் பாரு. ஃபுல்லா இருக்கு காயின் வச்சியா?
இல்ல வைக்கலையே. இல்ல இல்ல இல்ல, வெறும் வெத்தலை, வெறும் வெத்தலை மட்டும் நான் தான் வச்சேன்.
அம்மா பொறுமையா பண்ணணும் அவசரம்.
வேற டேய் வேறு வசந்த், பொறுமையா பண்ற, மெதுவா, சரியா?
சாமி கும்பிடுங்க எல்லாருமே.
பாரு பாரு. ஏப்ப ஒன்றும் பண்ணாது, இப்போ நில்லு, ஒன்றும் பயப்பட.
கொண்டு வந்து ஏய் இந்த ரெண்டு ஏ பவியா வேலை வா, அதெல்லாம் கூப்பிட்டு கூட. நீ போய் அவ்வளோதான் என்ன சொல்லி அவ்வளோ இல்லை.
ரஞ்சித் கட்டி பிடிச்சிட்டு.
அவன் அங்கே தானே சொல்லுகிறான் பசங்க.
நீ நானே வலிச்சேன்.
ஆறுமே.
விளக்கு விளக்கு மாது.
எங்க?
கண்ணு இருக்கிறது நம்மளுக்கு.
அவர் தெரியாது.
நான் தான் சொன்னேன்ல திங்க மாட்டேன்.
ஏய் என்னப்பா? ஏய்
அதெல்லாம் இங்க எங்க
சாப்பிட்ற பாருங்க.
முத்து இந்தாங்க. எது சாப்பிடு.
என் செல்ல பிள்ளை கொடுக்குறேன். செல்ல பிள்ளை இந்தா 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 சாமி. ஏன் வாயாதி கை வெளியே பாருங்க.
அதெல்லாம்
அது வேண்டாம், சரி விடுங்க.
கடவுள்கிட்டே சொல்லிட்டேன் சித்தி.
பைத்தியக்கார வேலை நீ பண்ண.
பைத்தியம் வேற இல்லை சித்தி, பைத்தியம் வேற இல்லை, பைத்தியம்.
இதுக்கு வேலை வந்துருக்காரு. தட்டத்தை கொண்டு எங்க போய்
ஆமாண்டா, நான் தெளிவுடா.
நீ தள்ளிக்குங்க. மாமா திருப்பி.
ஏய் மயில், மயிலே மயிலே, எப்பா நின்றிய மயிலே.
இப்ப நீங்க நேரா வாங்க. நீங்க பின்னாடி மட்டும் கை பிடிச்சிங்க. மாமா நீங்க முன்னாடி வாங்க.
ராவணா
இது அது
ஓகே,
அது நிக்காது. மாமா நீங்க முன்னாடி வாங்க.
என்ன அப்படியே வாங்க. அவங்க கம்மி
சுத்தி வர்றதானே?
நீ தள்ளி கிட.
தள்ளு தள்ளு தள்ளு.
சரண் தள்ளு. ராவண முடியிற. மாமா கயிறு மேல தூக்கிங்க. அவன் கயிறு மேல தூக்கிங்க. இல்லைன்னா அவன் அதுலதான் முட்டுவான். கூட்டிட்டு வந்துருங்க.
அப்படியே அப்படியே வந்துருங்க. நான் கோழி வந்துருக்கேன்.
சித்தப்பா வட்டாங்க.
ஓ ஓ
அவ்வளோ.
கல்லு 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 முட்டி கல்லு முட்டை காட்டி அது தாண்டு.
கட்டிடுங்க. அது எங்கேயும் போகாது.
ஒத்த கொம்பு மாடு.
ஏப்பா அதை கட்டு.
அதெல்லாம் எடுக்கணுமா?
அது ஃபர்ஸ்ட் வந்துச்சு, ஃபர்ஸ்ட் வந்துச்சு. இப்போ விடுவீங்களா அம்மா? இதுல தப்ப குளத்துல இது இருக்குது பாருங்க, விளக்கு. அது இருந்து போதா?
ஏங்க போன கம்பு வந்துட்டு வாங்க.
அந்த மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்
ஐயோ, விலை குறைஞ்சிருச்சுன்னா
டம்ளர் அக்கிட்ட எடுத்துரு.
நான் வரல, நான் வரல, முட்டிரும்.
இரு இரு ஒரு நிமிஷம். அப்படியே அவங்க அவுத்துட்டு போவாங்க, அப்படியே கூட போயிரு.
முத்து இருங்க.
மாதிரி கட் பண்ணிட்டு போகணும். ஓடி விட்டுருங்க, ஒருத்தர் விட்டுருங்க. மாடு வரையில விட்டுருங்க. ஓ, காளை மாடு மாதிரி
ஏங்க இப்படி சுத்தி வாங்க.
மாடு தாண்டி வரணும்.
உனக்கும் எவ்வளவு இருக்காது உனக்கே தெரியும்.
அப்படி இல்லைன்னா விட்டுற.
தேவராஜ் பின்னாடி வந்து நீங்க கூட்டிட்டு போங்க.
ஏன் தட்டினது வரல?
அதுக்குதான்.
தேவி, ஏ அஸ்வந்த், நீ கவனி. நீ போ. நீ போ தேவி.
இந்த பக்கம் தாண்டதுக்கு அப்புறம் தட்டிட்டுங்களா?
நாங்க பின்னாடி முட்டை கூடாது.
ஏங்க இங்க நிறுத்துங்க.
கை தந்து இந்த பக்கம் போடு.
கொடுங்க, கயிறு கொடுங்க. நீங்க அந்த பக்கம் போங்க.
தேவி, நீ புடிச்சுக்கணும்.
நீங்க அந்த பக்கம் போங்க.
ஆளுக்கு ஒரு சைடு.
கயிறு அந்த பக்கம் வாங்குங்க, போங்க.
இப்போ தேவராஜுக்கு என்ன வேலை?
தேவராஜ் வந்து பின்னாடி தட்டுற வேலை. நீங்க கயிறை நல்லா இழுத்துங்க.
நீ பின்னாடி இருந்து தள்ளி விட்டுற. தேவி பின்னாடி இருந்து தள்ளி விட்டுரு.
நீங்க தள்ளி நல்லா இழுத்து பிடிச்சுக்கோங்க. தேவராஜ் தட்டு, பின்னாடி தட்டு.
ஏ
விடாதீங்க, விடாதீங்க, விடக்கூடாது, விடக்கூடாது.
ரீல் கேக்குறேன் வா.
விடக்கூடாது.
சரிங்க.
மாட்டை
ஆஹா, அப்படியே வர மாட்டா. இது
கியூட்டி வேற மாட்ட மாட்டிக்கிறோம்.
மூங்கத்தில் ஒரு இது போட்டுக்கலாண்ணா.
ஆமா, அவ எங்க?
மூங்கத்தில் ஒரு இது போட்டுக்கோ. மூங்கத்தில் போடு. ஒரு ரவுண்டு போடு. எழு எழு எழு. இப்போ இல்லை,
இரு, அந்த பக்கம் அந்த
மாமா நீங்க விட்டுருங்க.
நீ விட்டு, நீ விட்டு, அவன் வந்துடுவா.
தேவி, நீ கொடிட்ட கொடிக்கு எல்லாம் தள்ளு. அந்த பக்கம் போயிரு.
போ, ஆடு.
குமிஞ்சு போயிரு.
குமிஞ்சு வச்சிடலாம். போ போ போ. அவன் அவன் அவன். ஓகே,
சரி சரி சரி
வந்துட்டா வந்துட்டா.
எங்க அப்படியே அந்த மூக்கம் போடுங்க.
ஓ ஓ ஓ ஓ, வா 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 வா.
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
முதல்ல சொன்னா இது பயந்துக்கு வராது. இதுக்கு நாட்டு மாடு முறுக்காதுனாவே பால் கறக்க வராது.
வண்டி உட்காருங்கன்னா வராது. பால்
அவங்களுக்கு ரெண்டா
இதப்பா அந்த ராவணன் பாருங்க, மாலை தின்னே ஓடுச்சு.
இங்க மாட்டேன்.
அது கீழே உள்காட்டி மயிலு பாருங்க எவ்வளவு அழகா மாலை.
அவ ராவணன்டா. அம்மா, அந்த காசுல அடிச்சு தூக்கி போட்டுறலாம்.
ஏப்பா அப்படியே குரூப்பா நின்னு ஒரு போட்டோ எடுத்துருங்க.
நான் சொல்றேன்.
ஏப்பா
என்ன? போட்டோ இங்க பா.
ஏ வாங்கிக்கடா.
தேவராஜ்
அந்த வீட்டுல எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் வெளிய முறுக்கிட்டு வாங்க. குடிக்கிறது நம்மளுக்கு குடிக்கிற தண்ணி தண்ணி புடிச்சிட்டு வந்தாங்களா இல்லையா? தேவி தண்ணி.